ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீங்க இப்பதான் நம்ம சேனல் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்கறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. கூடவே பக்கத்துல இருக்க பெல் ஐகானை கிளிக் பண்ணிக்கோங்க.
என்ன தேவி, பசங்களுக்கெல்லாம் லீவ் விட்டாங்க, பிள்ளைகளை கூப்பிட்டுட்டு உங்கள் அம்மா ஊருக்கு போகலையா? ஒரு வாரம் கழிச்சு இன்னும் ஒரு பத்து நாள் ஸ்கூல் இருக்கும், அதுக்கப்புறம் முழுசாக லீவ் விடுவாங்கல்ல ஒன்றரை மாதம், அப்போ போய்க்கலான்னு இருக்கிறேன். இந்த ஒரு வாரம் இவங்களை வச்சு சமாளிக்கிறதே பெரிய விஷயம். எங்கள் அம்மா எப்படி தான் ஒன்றரை மாதம் தாங்க போதோ, நான் கொஞ்சம் ஃப்ரீயாக இருப்பேன்ப்பா.
மணி நாலாச்சு, இப்போ போய் வெளியில உட்காந்து கொரட்டை விட்டு தூங்கிட்டு இருக்கா பாருங்களேன். பாட்டி, இவ்வளோ சத்து சத்துன்னு அடிச்சு எழுப்புவோமா? அவங்க மாமியார் கொடுமையை காட்டுங்க பாப்போம்.
டேய் விஜய், என் மருமக பாவண்டா, டெய்லி ரொம்ப வேலை செய்கிறா.
ஆமா ஆமா, டெய்லி உங்க கூட கிச்சனை நிறைய வேலை செஞ்சு கொடுத்துட்டா பாருங்க. அதை நான் பார்த்துட்டு தானே இருக்கேன், ஒன்றும் பண்ண மாட்டேங்கிறா.
ஃபோன் மேலே ஃபோன் வந்துக்கிட்டே இருக்கு, பத்தாததுக்கு மெசேஜையே பார்த்து கண்ணை கெடுத்துக்கிறா, பாவம்.
ஹே டின்டோ, டின்டோ கொரியர் எல்லாம் போட்டு வந்தாச்சு. டெய்லி கொரியர் போடுற வேலை வச்சுக்காத, வாரத்துக்கு ஒரு நாள் கொரியர் போடு.
டே அஜய், ஏன்டா வந்தது வராது இந்த மாதிரி காட்டு கட்டு கட்டிட்டு இருக்கா, தூங்கட்டுமே, எங்கிட்டு வாடா.
என்னது தூங்கட்டுமா? அப்ப என்னைய பார்த்தா மனுஷனா தெரியலையா? வெளியிலயும் வேலையை பார்த்து இவளுக்கு கொரியரையும் போட்டு எப்பா என்னால முடியல.
நீ அவளுக்கு சப்போர்ட் பண்ணாம பின்ன ஊர்ல இருக்கவங்கள வந்து சப்போர்ட் பண்ணுவாங்க?
பாட்டி, நீங்க ஒண்ணும் கவலைப்படாதீங்க, அதான் நாங்க இருக்கோமே. எங்களுக்கு School Leave விட்டாங்க, இனிமேல டின்டுக்கு நாங்க ரொம்ப நல்லா சப்போர்ட் பண்ணுவோம்.
ஆமா, நீ சப்போர்ட் பண்ற லட்சணத்தை நல்லா பார்த்தேன். கீச்சனை மாட்டிட்டு அப்படியே தூக்கி போட்டு வந்துட்டேன். இது யாரு கொண்டு வருவா, யாரு பேக் பண்ணுவா? இவ்வளோ வேலை இருக்குல்ல, அரைகுறையா பார்த்துட்டு நான் சப்போர்ட் பண்ணுவேன். சப்போர்ட்டு ம் அரைகுறை வேலை பார்க்கறதுக்கு தான் இவ இருக்கா.
நீ கண்ணா, அவ்ளோ கிச்சனி நான் தான் மாட்டினேன். இப்போ எடுத்துட்டு வந்து நல்ல பிள்ளையாட்ட பேர் வாங்குறியாக்கா?
சரி ஓகே, டின்ட்டு தூங்குறா, இதை மட்டும் பேக் பண்ணி இதை இப்ப போய் கொரியர் போடணுமா? இப்பதானே போட்டு வந்த, ஒரேடியா கொடுத்துதான் மொத்தமா போட்டிருப்பேன்ல.
மாமா, இது இப்பதான் ஃபினிஷ் ஆச்சு, இது நாளைக்கு போட்டுக்கலாம், ஒண்ணும் பிரச்சனை இல்ல. இங்க பாருங்களேன், ஸ்கூல் ஸ்டூடண்ட்ஸ் எல்லாம் அவங்க மேம்க்காக இந்த மாதிரி கீச்சன் ரெடி பண்ணிருக்காங்க. நான் கூட எங்க மேம்க்கு கொடுத்துருக்கலாம். சரி ஓகே, அடுத்து ஒரு பத்து நாள் வைப்பாங்கல்ல, அப்ப கொடுத்துக்கலாம். எனக்கு ரொம்ப பிடிச்ச மிஸ் யாரே? இல்ல இல்ல, ஒரு மிஸ் கொடுத்தா இன்னொரு மிஸ் கோச்சுக்கிடுவாங்களோ, என்ன பண்றது? டின்ட்டுக்கு ஆல்ரெடி நிறைய ஆர்டர் இருக்குது. அவ பத்துல இருந்து பதினஞ்சு நாளைக்கு முன்னாடி சொன்னா செஞ்சே கொடுப்பா. பாருங்க, அந்த மெசேஜ் வேற டுவெண்ட்டி டுவெண்ட்டி வந்துட்டு இருக்குது. மாமா, அவகிட்ட இருந்து போனை பிடுங்குங்க ஃபர்ஸ்ட், இல்லைன்னா எந்திரிச்சிருவா தூக்கத்துல.
இவ்வளோ நேரம் நீ கத்துறதுலேயே அவ எந்திரிச்சாலும் எந்திரிச்சிருவா.
என்ன சொல்லிட்டு நீ கத்தாத, மொத வாய மூடு. ஓகே, இதெல்லாம் பேக் பண்ணலாமா? எல்லாமே நல்லா இருக்கு. எனக்கு இந்த ஸ்கொயரும் பிடிச்சிருக்கு, ரவுண்டும் பிடிச்சிருக்குது.
என்ன கச கசன்னு சவுண்டு கேட்குது, உள்ளதான் காற்று வரல, வெளியில வந்து கொஞ்ச நேரம் தூங்கலாம் நினைஞ்சா விடுறாங்களா? அதுக்கு மேலே இந்த ஃபோன் வேற டுவங்கி டுவங்கின்னு காதுக்கிட்டே வந்து அடிச்சுக்கிட்டே இருக்குது.
அச்சச்சோ, எழுப்பி விட்ட தின்ட்டு எந்திரிச்சிட்டாளே.
கண்ணா, இதுக்கு தான் சொன்னேன் ஒர்க் வேலையை அங்கேயே வச்சு பார்க்க வந்தேன், எதுக்கு தேவையில்லாம வெளியில எடுத்துட்டு வரீங்க? அட பசங்களா, என்ன எல்லாத்துக்கும் கீச்சைன் மாட்டி இருக்குது, நீங்களா பண்ணீங்க?
டின்ட்டு நான் போய் கொரியர்லாம் போட்டு வந்துட்டேன். பில்லு உன் பர்ஸ்ல தான் வச்சிருக்கிறேன், ட்ராக்கிங் நம்பர் பாத்துக்கோ, ஓகேவா?
ஓகேங்க, எனக்கு இன்னொரு ஆர்டர் இருக்குது, ஸோ அதையும் சேர்த்து இது இதோட சேர்த்து கொரியர் போட்டுருங்க, ஓகேவா? இது மெதுவாகவே பேக் பண்ணிக்கலாம், அது அர்ஜென்ட் கிடையாது. இப்போ போய் மோல்டு ரெசின் எல்லாம் எடுத்துகிட்டு வரணுமே, இங்கேயே உட்காந்திங்கன்னா எல்லாரும் எனக்கு ஹெல்ப் பண்ணுவீங்க, நான் அப்படியே பண்ணி முடிச்சிருவேன்.
டின்ட்டுக்கா, நான் மோல்ட் எடுத்துட்டு வந்துட்டேன், ரெசின் எடுத்துட்டு வந்துட்டேன், பிக்மெண்ட் எடுத்துட்டு வந்துட்டேன், எல்லாமே எடுத்துட்டு வந்துட்டேன். இப்பவே பண்ணி முடிச்சிடலாம். இதுக்கு ஆயிரத்துக்கு எப்படியும் நைட் ஆயிரும்ல.
இல்ல இல்ல காலையிலனாலும் ஆயிரும். சோ அதனால இப்போ பண்ணி வச்சிட்டோம்னா கொஞ்சம் ஈஸியா இருக்கும்க்கா.
பிஸ்தா க்ரீன் கீச்சன், அதுக்கப்புறம் பிங்க் கீச்சன்லாம் ஆர்டர் இருக்குது. ஸோ இதெல்லாமே ரெடி பண்ணி வச்சிடலாமா? ஸ்கொயரும் வேணும், ரவுண்டும் வேணும். ஓகே, பிஸ்தா க்ரீன் இருக்குது, எடுத்து வச்சிடலாம். ஃபர்ஸ்ட் நம்ம ரெசினையும் ஹார்ட்னரையும் தேவையான அளவு மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதை வந்து மிக்ஸ் பண்ணுறதுக்கு நம்ம ஐஸ் ஸ்டிக் யூஸ் பண்ணிக்கலாம். ஓகேவா? மிக்ஸ் பண்ணும்போது கொஞ்சம் வந்து பிளர்ரான கலர் மாதிரி இருக்கும். நல்லா அது வந்து பார்த்திங்கன்னா கிளியராக வரணும். ஸோ அந்த தி தண்ணி மாதிரி கிளியராக வந்ததுக்கப்புறம் தான் நம்ம அதை யூஸ் பண்ணவே ஆரம்பிக்கணும். அதில் பிக்மெண்ட்டும் கலக்கணும். ரேஷியோ வந்து கரெக்டாக இருக்கணும். அதே மாதிரி மிக்சிங்குமே பார்த்தீங்கன்னா நல்லா மிக்ஸ் ஆகிருக்கணும் ஒன்னோட ஒன்னோட. ஓகேவா? இப்போ வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு கலர் மிக்ஸ் பண்ணணும், ஒரே இதை பண்ண முடியாது. ஸோ அதனால் நான் பிரிச்சுக்கிறேன். இந்த மாதிரி குட்டி கப்பில் ஒரு க்ரீன் கலர், அதுக்கப்புறம் இன்னொரு குட்டி கப்பில் பிங்க் கலர், அந்த மாதிரி பண்ணிக்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து க்ரீன் கலர் வந்து முடிச்சிடலாம். ஓகேவா?
ஏய் டிண்டு டிண்டு, எனக்கு இது பண்ணணும்னு ஆசையா இருக்குதே, கூட நான் பண்றேன்.
அதெல்லாம் ஒன்றும் வேணாம், க்ளவுஸ் போடாமல் அதை பண்ணக்கூடாது. இங்கே எடுத்து வரேங்கிற பேரில் க்ளவுஸ் எதையுமே கொண்டு வராமல் விட்டுட்டீங்க. சரி ஓகே, நானே பண்ணிக்கல, நீங்களே யாரும் பண்ண வேணாம், சரியா? இப்போ இந்த மோல்டில் கொஞ்சம் டஸ்டெல்லாம் இருக்கும். ஸோ அதெல்லாம் ரிமூவ் பண்ணுறதுக்காக இந்த மாதிரி செல்லோ டேப்பை நான் வச்சு வச்சு எடுத்துக்கிறேன். ஸோ அந்த டஸ்ட் எல்லாமே பார்த்தீங்கன்னா அந்த செல்லோ டேப்லேயே ஒட்டிக்கும். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்க பிக்மெண்ட் அந்த ரெசினை வந்துட்டு இதில் போர் பண்ணிக்கலாம். ஓகே, இப்போ வந்து இந்த எட்ஜஸ் வந்து லைட்டாக ஷார்ப் ஆக்கிக்கலாம். இல்லைன்னு வச்சுக்கோங்களேன் ஒரு மாதிரி சைடில் போயிடும். இப்படி இருந்தால் தான் கரெக்டாக இருக்கும். இப்போ எல்லாத்துலேயுமே பார்த்தீங்கன்னா நம்ம பிஸ்தா க்ரீன் வந்து ஆட் பண்ணியாச்சு. ஸோ இதில் கிளிட்டர்ஸ் எல்லாம் ஆட் பண்ணணும். பட் ஆனால் இந்த டைம் வரும்போது ஒன்றோட ஒன்று ரொம்ப மிக்ஸ் ஆகிடும். ஸோ அதனால் கொஞ்சம் ட்ரை ஆகட்டும். நெக்ஸ்ட் இப்போ நான் பிங்க் கலர் மிக்ஸ் பண்ண போகிறேன். பிங்க் கலரில் பார்த்தீங்கன்னா அந்த கஸ்டமர் என்கிட்ட ஸ்கொயர் ஷேப்பில் கேட்டிருந்தாங்க. ஸோ அதனால் ஸ்கொயர் கீச்சைன். ஸோ இதுவுமே நல்லா ரெடி பண்ணி வச்சிடலாம். ஸோ that நமக்கு அழகான பிங்க் கலர் கீச்சைன் ரெடி ஆயிரும். இன்னொரு கஸ்டமர் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபைவ் இன்ச் மோல்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃப்ரேம் மாதிரி கேட்டிருந்தாங்க. ஓகேவா? ஸோ அதை ரெடி பண்ணிக்கலாம். அதுவும் டபுள் கலரில் வேணும்னு கேட்டிருந்தாங்க. ஒரு சைடு பார்த்தீங்கன்னா பிங்க் கலர், இன்னொரு சைடு பார்த்தீங்கன்னா ஒயிட் கலர். அதை ரெண்டையுமே மிக்ஸ் பண்ணி நம்ம பண்ண போகிறோம் இப்போ. ஸோ அதனால் அதுக்கு நான் பிங்க் கலர் எடுத்திருக்கேன். ஸோ இந்த சைடு வந்து போர் பண்ணிக்கலாம். நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா பெரிய சைஸ் ஃப்ரேம் மட்டும் இல்லாமல் சின்ன சைஸ் ஃப்ரேம் கூட அவைலபிள் தான். ஸோ ரொம்ப சின்னதாகவும் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி சின்னதில் பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு திங்ஸ் ப்ரிசர்வ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன திங்ஸாக இருந்தால் நல்லா ப்ரிசர்வ் பண்ணிக்கலாம். ஓகேவா? பட் அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஃபோட்டோஸ் வந்து நிறைய ஆட் பண்ணாமல் ஜஸ்ட் ஒரு டூ ஃபோட்டோ ஒன் ஃபோட்டோ அந்த மாதிரி நீட்டாக கஸ்டமைஸ் பண்ணும்போது ரொம்பவே அழகாக இருக்கும் அந்த ஃப்ரேம். ஓகே, ஒன் சைடு வந்து நம்ம பிங்க் பிங்க் வந்து ஆட் பண்ணியாச்சு. இன்னொரு சைடு வந்துட்டு ஒயிட் ஆட் பண்ணிக்கலாம்.
டின்ட்டு அப்படியே எனக்கு பார்க்க பால் ஊத்துற மாதிரியே இருக்குது.
ஏ டிண்டு, உங்கள்ட்ட பால் நினைச்சு குடிச்சிட போறான், டேய் செத்துருவாடா. அதெல்லாம் பக்கத்துல நம்ம கிளவுஸ் போடாம யூஸ் பண்ண கூடாது. இதெல்லாம் கெமிக்கல் ப்ராடக்ட் பார்த்து யூஸ் பண்ணணும். அது போக நம்மள மாதிரி சின்ன பசங்க எல்லாம் தனியாலாம் பண்ண வேணாம். பக்கத்துல பேரண்ட்ஸ் இருந்தா சும்மா பார்த்துட்டு வேணா இருக்கலாம்.
ஓகே டின்ட்டு டின்ட்டு, இந்த கன்னையாவது நான் யூஸ் பண்ணிக்கிறேனே ப்ளீஸ் டின்ட்டு, எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஜிக்கு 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 ஜிக்கு, எல்லா பபுள்ஸும் ரிமூவ் ஆகட்டும். மே பயிர் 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 சாத்தானே வெளியே போ.
அப்ப முதல்ல உன்னைய தான் இந்த இடத்த விட்டு அனுப்பணும். இதுதான் பெரிய சாத்தான்.
அம்மா பாருங்கம்மா, இவளை எப்ப பார்த்தாலும் என்கிட்டயே வம்பிழுத்துட்டு இருக்காம்மா. இவளுக்கு என்னதான் வேணுமா? என்னை தான் சொல்லிக்கிட்டே இருப்பாளே. ஒரு மாசம் எப்படிதான் இவகிட்ட குப்பை கொட்ட போறேனோ. சரி பேசாம இவளை தனியா அனுப்பிருங்க, என்னை தனியா அனுப்பிருங்க, இவ கூட நான் இருக்கவே மாட்டேம்மா.
உங்கள் ரெண்டு பேர்த்தையும் பாட்டி ஊருக்கு அனுப்பிட்டு நான் நிம்மதியாக இருக்கலாம்னு நினைக்கிறேன். உங்கள் ரெண்டு பேரும் வச்சுட்டு என்னால் மேய்க்க முடியாதுப்பா.
அப்ப டிண்டுக்கு யார் ஹெல்ப் பண்ணுவா?
எனக்கு யாரோட ஹெல்ப்பும் தேவையில்லை. என்னை தனியாக விட்டாலே என் வேலை தன்னால் நடக்கும். வே ஹெல்ப் பண்ணுறேங்கிற பேரில் தும்பப்படுத்துவீங்க என்னையெல்லாம்.
சைடு கேப்ல எங்கெல்லாம் பாத்தியா தும்போன்னு சொல்லிட்டேல. ச்சே, உனக்கு ஹெல்ப் பண்ணலாம்னு நினைச்சோம்.
அப்படியே பாவம் போல பேசுவீங்களே. சரி ஓகே, எனக்கு நிறைய வேலை இருக்கு, நான் போயிட்டு வரேன்.
எயிட் ஹவர்ஸ் கழிச்சு இந்த கிச்சன் ரெடி ஆயிரும்ல. சோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கிளிட்டர்ஸ்லாம் ஆட் பண்ணி நேம் எல்லாம் ஒட்டலாம். அப்ப வந்து நான் ஹெல்ப் பண்றேன், ஓகேவா?
டின்டோக்கா, நீங்கள் எடுத்த பிரிண்ட் அவுட் அங்கேயே இருக்கு, நான் அதை எடுத்துகிட்டு வந்துட்டேன். அப்புறம் சிசர் ஏதோ கேட்டிங்களே, பேக்கிங் கவர்லாம் கேட்டீங்க, எதுக்கு கேட்டீங்க? இங்கே வச்சா பேக் பண்ண போகிறீங்க? அங்கே நம்ம ரூம்க்கே போகலாம்க்கா, அங்கே தான் நல்லா இருக்குது, இங்கே நல்லாவே இல்லை.
என்னது கட்டிங் ஒர்க்கா? டிண்டு டிண்டு எனக்கு கட் பண்றதுனா ரொம்ப பிடிக்கும் டிண்டு, ப்ளீஸ் டிண்டு. நான் எவ்வளவு கிராஃப்ட் ஒர்க் அழகழகா பண்ணுவேன். ஜஸ்ட் எனக்கு கட் பண்ண தெரியாதா டிண்டு? என்னை நம்பி கொடு டிண்டு, ப்ளீஸ்.
வா, இதை நான் தான் எடுத்துகிட்டு வந்துட்டேன், நான் தான் கட் பண்ணுவேன். ஆடா, கஷ்டப்பட்டு தூக்கிட்டு வந்திருக்கேன் இம்மா பெரிய சிசரை, நான் தான் கட் பண்ணுவேன், நான் தான் கட் பண்ணுவேன்.
யாரும் ஒன்றும் பண்ண வேணாம், பேசாமல் அமைதியாக உட்காந்துருந்தாலே போதும். இதை முடிச்சிட்டேங்க, இதையும் கொரியர் போட்டுறீங்களா அப்படியேவும்?
என்னது மறுபடியும்? அதெல்லாம் முடியாது போ, இப்போதான் போட்டு வந்திருக்கேன். என்னை பார்த்தா உனக்கு எப்படி தெரியுது? இங்கேருந்து கொரியர் ஆஃபீஸ் போனாலே பத்து கிலோமீட்டர் நம்ம ஊர்ல இருந்து. பேசாம இரு, நாளைக்கு போட்டுக்கலாம், அர்ஜென்ட் இல்லைன்னு சொன்னேன்ல, அப்புறம் என்ன?
இல்லை, நீங்கள் நூறு தடவை பஜாருக்கு போவீங்களே, அதனால தான் போறீங்களோன்னு நினச்சி சொன்னேன். ஒன்றும் பிரச்சனை இல்லை, நாளைக்கே போட்டுக்கலாம்.
அதானே இவளுக்கு கொரியர் போற ஒரு ஆள் கிடைச்சதும் பாருங்களேம்மா, நூறு தடவை அலைய விடுவா போலயே.
டேய், என் மருமக என்ன சும்மாவா இருக்கா? காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் அவளுக்கு நல்ல வேலை செஞ்சு கொடுறா. அப்போ தாண்டா அவள் அடுத்தடுத்து நிறைய பிஸ்னஸ்ல எல்லாமே பண்ண முடியும்.
அந்த பெல்ட் இந்த பெல்ட் எல்லாம் இல்லாம அந்த பெல்ட்டால இருக்குது. என்ன டிண்டு மாமியார் ஒரேடியா மாறிட்டாங்க, கொஞ்சம் கொடுமைப்படுத்தி தானே இருந்தாங்க, என்னாச்சு?
டேய், என்ன உனக்கு குடும்பப்படுத்தணும் ஆசையா? அவங்க பக்கத்துல நின்னு அவங்க பத்தி பேசிட்டு இருக்க, ஒழுங்கா இங்கிட்டு வாடா. தேவையில்லாத வேலையை பார்த்துட்டு இருப்பான் இவன். காசு வருதுல, அதான் பாட்டி அந்த பெல்ட் அடிச்சு பேசுது.
ஓ ஓ பதா விஷயமா, ரைட்டு.
என்ன ரெண்டு பேரும் மூணு மூணு அங்கிட்டு இங்கிட்டு பேசிட்டு இருக்கீங்க? பேசுறதுன்னு தெரியாது நினச்சிட்டு இருக்கீங்களா? ஆ, வயசுக்கு தகுந்த மாதிரி பேசுங்கண்ணா. இப்போ நம்ம இந்த கார்டெல்லாம் கட் பண்ணியாச்சு. தேங்கிங் கார்டு ஒவ்வொரு கவர்லையும் வச்சு ஒவ்வொரு கிச்சனையும் பேக் பண்ணி முடிச்சிடலாம், ஓகேவா? ஸோ இந்த கேரில் பார்த்தீங்கன்னா நம்மளோட இன்ஸ்டா ஐடி, அதுக்கப்புறம் வந்து WhatsApp number, YouTube channel, so அது எல்லாமே கொடுத்துருப்போம்.
ஆமா ஆமா, ஒரு ஒரு கிச்சனுக்கும் வச்சு கொடுத்துடலாம். அப்பனா ஒவ்வொரு சாரும் ஒரு ஒரு மிஸ் எல்லாருமே பாப்பாங்கல்ல.
மீனா நம்மளோட பிஸ்னஸை எப்படியெல்லாம் ப்ரொமோட் பண்ண முடியுமோ அந்த மாதிரிலாம் ப்ரொமோட் பண்ணணும். இப்போ நிறைய பேர் பல்க் ஆர்டர் பண்ணுறாங்களா, ஒருத்தங்க தான் ஆர்டர் பண்ணுவாங்க, பட் நிறைய பேருக்கு கொடுக்குறாங்களா? ஸோ அப்படிங்கும்போது ஒவ்வொருக்கிட்டே ஒரு கார்டு போகும்போது அதில் இருக்கிறது என்னன்னு பார்ப்பாங்கல்ல கண்டிப்பாக. ஸோ அதனால தான் நம்மளோட பிராண்டை நம்ம தான் ப்ரொமோஷன் பண்ணணும்.
ஏ டிண்டு, சூப்பர் ஐடியா டிண்டு. சரி ஓகே, நானும் இதுக்கு ஹெல்ப் பண்றேன் உனக்கு. இப்போ தேங்கிங் கார்டு வச்சு அத ஒரு கீச்சைன் வச்சு அப்படியே க்ளோஸ் பண்ணியாச்சு. சோ இது ரெடி ஆயிருச்சு.
அப்படியே பாருங்க, எல்லா கிச்சனையும் பேக் பண்ணிட்டோம். பாடா, ஒரு வழியா எல்லா வேலையும் முடிஞ்சது. டிண்டு சூப்பர். இதுக்கு பாக்ஸ் போட்டு நாளைக்கு கொரியர் போட்டுலாம்.
நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ்லாம் இனிமேல் பார்பி சேனல்ல வீடியோவே போட மாட்டீங்களான்னு கேட்டுட்டே இருந்தீங்க. எங்களால முடிஞ்ச வரைக்கும் கண்டிப்பா வீடியோ அப்லோட் பண்றோம்.